லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் 300 கோடியை கடந்து சாதனை படைத்திருக்கும் கூலி திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் பாலிவுட் என பல மொழி நட்சத்திரங்களின் கூட்டணியால் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் மற்றும் அமீர்கான் போன்ற பிரபலங்கள் நடித்துள்ளனர். ஆனால் படத்தில் கல்யாணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியவர் கன்னட நடிகை ரச்சிதா ராம். இவரது நடிப்பு தமிழ் ரசிகர்களிடையே பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. ரச்சிதா ராமின் உண்மையான பெயர் பிந்தியா ராம். இவர் 1992இல் கர்நாடகாவின் பெங்களூரில் பிறந்தவர். இவரது தந்தை கே.எஸ். ராம் ஒரு புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர். தந்தையின் தாக்கத்தால் ரச்சிதாவும் பரதநாட்டியத்தில் முறையாக பயிற்சி பெற்று 50க்கும் மேற்பட்ட மேடைகளில் நடனமாடியுள்ளார். இவரது சகோதரி நித்யா ராம் தமிழ், கன்னடம் மற்றும் தெலுங்கு தொலைக்காட்சி தொடர்களில் பிரபலமானவர். குறிப்பாக நந்தினி தொடரில் நித்யாவின் நடிப்பு தென்னிந்திய ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ரச்சிதா 2012இல் அரசி என்ற கன்னட தொலைக்காட்சி தொடரின் மூலம் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கினார். 2010இல் வெங்காயலி அரளிடா கூ என்ற தொடரில் நித்யா ராமுடன் இணைந்து சிறிய வேடத்தில் நடித்தார். அங்கு கேஜிஎஃப் நட்சத்திரம் யஷ் கதாநாயகனாக நடித்திருந்தார். 2013இல் புல்புல் என்ற கன்னட திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இப்படம் தெலுங்கில் பிரபாஸ் நடித்த டார்லிங் படத்தின் ரீமேக் ஆகும். புல்புல் பெரும் வெற்றி பெற்றதால் ரச்சிதாவுக்கு கன்னட திரையுலகில் டிம்பிள் குவீன் என்ற பட்டம் கிடைத்தது. கூலி படத்தில் கல்யாணி என்ற கதாபாத்திரத்தில் ரச்சிதாவின் நடிப்பு ரசிகர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. இந்த வில்லத்தனமான கதாபாத்திரம் தமிழ் ரசிகர்களுக்கு இவரை அடையாளப்படுத்தியுள்ளது. படத்தில் ரஜினிகாந்துடன் பணியாற்றிய அனுபவத்தை பற்றி ரச்சிதா தனது சமூக வலைத்தளத்தில் உணர்ச்சிபூர்வமான பதிவு ஒன்றை வெளியிட்டு ரசிகர்கள், விமர்சகர்கள் மற்றும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு நன்றி தெரிவித்தார். ரச்சிதா தில் ரங்கிலா, சக்கரவியூகா, புஷ்பக விமானம், அயோக்யா மற்றும் சீதாராம கல்யாணம் போன்ற கன்னட படங்களில் நடித்து வெற்றி பெற்றார். ஆனால் I love you படத்தில் உபேந்திராவுடன் நடித்த ஒரு பாடல் காட்சி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் அவரது பெற்றோர் கூட இவரை வீட்டை விட்டு வெளியேற்றியதாகவும் பின்னர் மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் உள்ளன. இந்த சர்ச்சையை தாண்டி ரச்சிதா தொடர்ந்து நடித்து 2022இல் மான்சூன் ராகா மற்றும் கிராந்தி படங்களின் மூலம் மீண்டும் வெற்றிகரமாக திரையுலகில் மறுபிரவேசம் செய்தார். ரச்சிதா ஒரு நட்பான, எளிமையான மற்றும் மகிழ்ச்சியான ஆளுமை கொண்ட ஆளுமை. தெரு உணவுகளை மிகவும் விரும்புவார் என்றாலும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துவதாகவும் கூறியுள்ளார். பிரபுதேவாவுடன் நடனமாட வேண்டும் என்பது இவரது கனவு மற்றும் தல அஜித்துடன் ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையை 2019இல் ஒரு பேட்டியில் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஆசை வைரலாகி அஜித்தின் அடுத்த படத்தில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முடிவாக ரச்சிதா ராம் கூலி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் தனது திறமையை நிரூபித்து கன்னடத்தின் டிம்பிள் குவீன் என்ற பட்டத்தை தாண்டி தமிழ் ரசிகர்களின் இதயங்களையும் கவர்ந்துள்ளார். இவரது எதிர்கால பயணம் மேலும் பிரகாசமாக இருக்கும் என்பது உறுதி. மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.